Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இன்னைக்கு அந்த கேஸ் வந்து லீக் ஆகுது அப்படின்னா அதை எப்படி கையாளணும், அதை எப்படி நம்ம வந்து கேஸை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கேஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் ஒரு விழிப்புணர்வு முகாம் ஒன்று போட்டிருந்தோம். அந்த முகாமில் என்ன நடந்துச்சு, எல்லாருமே அதை பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவை அப்படியே நான் எடுத்து இதில் போட்டிருக்கேன். இந்த என்னோட வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து நான் போடுற ஒரு ஒரு நோ வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
அதனால தான் பிரிக்கணும். இந்த இந்த நூல் இருக்குல்ல, இதை வந்து இப்படி இழுத்து இப்படி மேலே கழட்டினீங்கன்னா அது வந்துடும். வந்தோடனே இதை வந்து சிலிண்டர் எடுத்து இதில் போடுறீங்க. போட்டதும் அது வந்து என்ன பண்ணுதுன்னா லீக் ஆகுது. லீக் ஆகுனா என்ன பண்ணணும்? நீங்கள் முதல் சிலிண்டர் எரிச்ச வரைக்குமே அது வந்து லீக் ஆகாமல் இருந்திருக்கு. ஆனால் மறு சிலிண்டர் போட்டதும் அது லீக் ஆகுது. என்ன பண்ணணும்னா இதில் வந்து ஒரு ஓரிங் இருக்கும்.
கையில் கொண்டு வந்து கொடுத்தா என்ன முடியும்?
அந்த பைப்புல
எல்லாம் கையில் எடுத்து லைட் எடுத்து பாருங்க, கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக தெரிஞ்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
லீக்கேஜ் ஒன்றும் இல்லை.
கரெக்டாக இருக்கும்.
இதான் அதுக்கு இது. அதுக்குள்ள மிஷின் இது வாங்கி கொடுத்துருக்கோம், எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் வரையில கொண்டு வருவீங்களா?
ஆ கொண்டு வருவாங்க.
அதெல்லாம் கொண்டு வரணும். வச்சிங்க எப்படி வேணும் வச்சிங்களா?
ம்.
ஒரு ஓட்டை இருக்குல்ல, இது ஏன் ஃபுல்லாக நீட்டமாக இருக்குது, இந்த இடத்துல மட்டும் ஓட்டை இருக்குது?
ஆமாம்.
ஆ இதுல வந்து கேஸ் வந்துகிட்டு இருக்கு. இந்த கேஸும் இந்த ஓட்டை வழியா வர ஆக்சிஜனும் ரெண்டும் போய் கலந்தாதான் இங்க நெருப்பு வரும். அதனாலதான் அந்த மாதிரி ஆக்சிஜன் நம்ம சும்மா சாதாரணமா நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் அது போய் இதுல கலக்கும். கலந்துச்சுனாதான் இங்க வந்து நெருப்பு வரும். அதனாலதான் அந்த ஓட்டை வச்சிருக்காங்க. இது எல்லாமே நம்மளாவே கொஞ்சம் பாத்துக்கிறேன் சார். பாக்கி எதுவும் இது அண்ணில வேற எதுவும் லீக் ஆனிச்சு அப்படின்னா இந்த இடத்துல வால்வு இருக்குல்ல, இதுல ஓட்டையா இருக்கும்.
ஆமாம், ஓட்டை இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது. இதெல்லாம் நீங்க வெளியில போய் தான் சரி பண்ணிக்கணும். வரைக்கும் கிராக் ஆயிருக்கு, இந்த இடம் நல்லா இருக்கு. என்ன பண்ணணும் நம்ம? கொஞ்சம் தூரம் தான் வரைக்கும் தான் கிராக் ஆயிருக்கு, பாக்கி எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா என்ன பண்றது? அதை போய் அந்த டியூபை கழட்டிட்டு அறுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா அதுல வந்து உள்ளார வந்து கம்பி வலை போட்டு பின்னி இருக்கும். அதை அறுத்தோம் அப்படின்னா அந்த கம்பி வலை வந்து பிசுறு பிசுறா இருக்கும்.
இந்த கம்பியில்.
அது போய் இதோட நம்ம சரியா செட் ஆகாது. பிசுறு பிசுறா இருக்கிறனால கரெக்டா இதுல போய் செட் ஆகாது. அதனால அந்த டியூபை அறுத்துட்டு போடலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. வேற புதுசா வாங்கி தான் போடணும்.
என்ன
அப்புறம் இந்த டியூபை பார்த்தாச்சு. ரெகுலேட்டர் சரி, சிலிண்டரும் சரியா இருக்கு. அடுத்தது ரெகுலேட்டர். வேற நம்ம
ஆ ஆ இருங்க இருங்க.
டீ குடிச்சிட்டு போங்க.
சரி, சீக்கிரம்.
பதினாறு கிலோனா வந்து இந்த எம்டியோட எடை. இதுல பதினாலு புள்ளி ரெண்டு போட்டிருக்குல்ல, இது வந்து கேஸோட வெயிட். ரெண்டு சேர்த்து முப்பது கிலோ இருக்கும்.
அனுமதி வராங்களா?
இன்னும் வர சொன்னாங்க சார், இன்னும் வர சொன்னோம்.
இதை வந்து அவங்க வந்து கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் போட்டுடுறாங்க.
போஸ்ட் ஆஃபீஸ் போகணும். போனை முதல்ல ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணு, தூக்கி
அவங்க வந்து வச்சுட்டு போயிட்டாங்க, கேஸ் லீக் ஆகுது அப்படின்னா அதை போய் நாங்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ள அவங்க பார்க்கணும்.
பரவாயில்ல, ஆஃப் பண்ணு.
பார்க்க முடியலன்னா அவங்க அங்கேயும் மேலேருந்து எங்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, போய் பாருங்க அப்படின்னா அவங்க வேற எங்கேயாவது லைன்ல நிற்பாங்க, நம்மளால பார்க்க முடியாது.
அவங்களுக்கு ஃபோன் பண்ண போஸ்ட் ஆஃபீஸுக்கு அவர் சொன்னார்ல, அவர் ஃபோன் பண்ணு.
அதனால இதை நீங்கள் வந்து கொண்டு வந்து வைக்கிறப்பயே இது எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அவங்களே என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து அடுப்பில் மாட்டி விட்டுருவாங்க. மாட்டி விட்டு பற்ற வச்சு காட்டுனாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிடும். இப்போ ரெண்டு சிலிண்டர் இருக்கு உங்கள்கிட்ட, ரெண்டு சிலிண்டர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அங்கே வச்சுட்டு தான் போயிடுவாங்க, வச்சுட்டு போயிடுவாங்க.
வாங்கி வாங்கி வச்சுக்கோ.
அப்போ என்ன பண்ணா இதை வந்து சில பேர் வந்து முடிஞ்சிட்டு அப்படின்னா இதை திறக்க முடியாது, திறக்க தெரியாது சில பேருக்கு.
ம்.
அதுக்கு இந்த நூலை இப்படி இழுத்துட்டு இதை கயட்டினா வந்துடும். அந்த மூடி வந்து
அவர் நம்பர்
ஆ
ம் என்னம்மா?
இதை போட்டு இந்த சீலோட மூடிட்டாரு
அப்படியே தான் எடுத்தாப்புல.
இருங்க, சீடு மெதுவா எடுக்கணும். இப்ப எடுங்க.
நன்றி.
சொல்லுவாங்க. இந்த ஓரிங் வந்து அதுக்குள்ள இருக்கும். அந்த ஓரிங் வந்து ஏதாவது உங்களுக்கு பழுதாயிருக்கும், சில நேரத்துல தெரி தெறிப்பு விட்டுருக்கும், அப்படி இல்லைன்னா தேஞ்சு போயிருக்கும். அதனால வந்து உங்களுக்கு லீக் ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சிலிண்டர்ல உள்ளது வாசர் கரெக்டா இருந்திருக்கு, அதனால லீக் ஆகாம இருந்திருக்கு. அடுத்த இதுல போட்டதும் லீக் ஆகுது அப்படின்னா இந்த வாசர் தான் ப்ராப்ளமா இருக்கும்.
சில நேரத்தில் ப்ரெஷர் ப்ரெஷர் வரும் உங்களுக்கு, ஹை ப்ரெஷர் வரும்.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை.
ம்.
நீங்கள் வெள்ளை மூடி போட்டு மூடிட்டு சொன்னீங்கன்னா உடனே வந்து வேறு சிலிண்டர் மாற்றி கொடுத்துருவாங்க.
இந்த வாசர் என்ன பண்ணனா ஒரு சின்ன டெஸ்டர் இருந்துச்சுன்னா அதை அப்படி இந்த நாலு பக்கம் குத்தி விட்டிங்கன்னா அதில் மேலே வந்துடும். அந்த மேலே உள்ளதை கழட்டிட்டு மறுபடியும் இந்த வாசர் வந்து அஞ்சு ரூபா இருக்கும். இந்த அஞ்சு ரூபா தான் இருக்கும், பக்கத்தில் கடையில் விற்கும். அப்படி இல்லை நீங்கள் ஏஜென்சியில் கேட்டிங்கன்னா நாங்கள் கொடுப்போம், வந்து வாங்கிக்கலாம்.
நாங்கள் காசு ஃப்ரீயாகவே கொடுப்போம், நாங்கள் காசு வாங்க மாட்டோம்.
அதை கழட்டிட்டு இந்த வாசரை வந்து இப்படி இப்படி அமைக்கி உள்ளார போட்டிங்கன்னா உள்ளார போய் உட்காந்துரும்.
ம்.
உட்காந்துட்டுனா அதுக்கப்புறமா இந்த வாசரை அந்த இரும்புடி வச்சிருக்கீங்கல்ல, கழட்டிருக்கீங்கல்ல, அதாலே உள்ளார போட்டு நாலு பக்கம் குத்துனா போய் உள்ளார உட்காந்துரும்.
இருக்கிற எப்போ அது.
உட்காந்ததும் மறுபடியும் அந்த ரெகுலேட்டர் கழட்டிக்கலாம். இந்த ரெகுலேட்டர் வந்து கழட்ட தெரியாது, சில பேருக்கு வந்து கழட்ட தெரியாது, போட தெரியாது. எப்படி கழட்டணும் அப்படின்னா இதுல வந்து ஆன்ல இருக்கும், ஆன்ல இருந்தா கழட்ட முடியாது. இந்த ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிட்டு இதை இப்படி இந்த கீழே அது வெள்ளை கலர்ல இருக்கு, அதை வந்து அமுக்கி இப்படி எடுத்தோம்னா கழண்டு வந்துடும். இதை மறுபடியும் எப்படி போடணும் அப்படின்னா
ஆ பாருங்க பாருங்க பாருங்க,
இந்த சீல் வந்து பிரிக்காம இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா வந்து மறுபடியும் நீங்க வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் எடை குறையுது அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால எடையை செக் பண்ணிட்டு சீல் பிரிக்காம இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் அவங்களே லீக் ஆகுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ண சொன்னா அதுக்கு டெஸ்டர் வச்சிருக்காங்க. அதனால லீக் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணீங்க.
அதை பண்ணி தூக்கி காமிங்க. எடை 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 எப்படி பார்க்கறதுன்னு சொல்கிறாங்க பாருங்க. அம்மா போட்ட எப்படிமா
பத்து.
ஃபோன் ஆஃப் பண்ணு.
முப்பது தான் கரெக்டாக வரும்.
முப்பது கிலோ கட்டுதா?
இது மாதிரி தான் பார்க்கணும்,
ஆ ஆ.
இந்த போட்டு போடு.
இதுலயே இதுலயே பாத்தீங்கன்னா பதினாறு
முப்பது ஒன்றும் போதும்.
முப்பது கிலோ போட்டு
கிலோ அப்படின்னு இருக்கு. இந்த பதினாறு கிலோங்கிறது வந்து இந்த எம்டியோட எடை.
இன்னொரு நடையா ரெண்டு தான்.
இது மாதிரி தான் பார்க்கணும். நீங்கள் வரும்போது பார்த்து வாங்கிக்கணும். இது மாதிரி
இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க.
லீக்கேஜ் பார்க்கறது இப்படி தான்.
புரியுங்க.
அதுக்குள்ள மிஷின் இருக்கு பாருங்க, இதை பார்த்து அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஆ.
யார் தனியா?
சும்மா ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்துருக்கேன்.
சும்மா வைங்க, நீங்கள் ஃபோட்டோக்கு தானே. லைட் எரியுதா?
இதெல்லாம் வந்து இந்த தட்டை இதெல்லாம் இருக்கு பாருங்க, ஸ்டாண்டு, இது எல்லாமே வந்து கரெக்டா இருக்கணும். கரெக்டா இருந்தாதான் இந்த இடத்துல நம்ம வைக்கிற அடுப்பு அடுப்புல வைக்கிறோம் அப்படின்னா சமமா நிற்கும். ஏதாவது ஒண்ணு ஆடுனுச்சுன்னா கீழே நம்ம எதுவும் சாதம்லாம் வச்சிருந்தோம்னா நொடிச்சுக்கிட்டு பொங்கி ஊற்றி அடுப்பு அணைஞ்சு போயிடும்.
ம் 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 சரி சரி, எனக்கு தெரியும் அந்த
அணைஞ்சு போயிட்டுனா அதுல இருந்து அடுப்பு மட்டும் அணைஞ்சிருக்குமே தவிர தீ மட்டும்தான் வராது, கேஸ் வெளியில வந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து என்ன பண்ணும், லீக் ஆகும். இந்த ஸ்டாண்டை வந்து கரெக்டா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த லைட்டர் இருக்குல்ல,
அக்கா என்ன போட்டு எடுக்கு சார் போட்டுட்டா. ஹலோ, ஆ அண்ணா, நான் அது போட்டு தான்
இப்போ லைட்டர்ல நம்ம பற்ற வைக்கிறோம்னு வச்சுங்களேன்,
ஆ ஆ சரி சரி, அதுக்கு தான் கால் பண்ணேன்.
பற்ற வைக்கிறோம்னா இதுல வந்து என்ன வேணா ஒரு எலக்ட்ரிக் சுவிட்ச் எலக்ட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ இங்கே தான் இருக்கோம், இங்கே தான் இருக்கோம், வாங்க.
அதுல போய் உரசுனதுனாலதான் நம்மளுக்கு தீ வெளியில வருது. வெளியில வருதுன்னா அந்த ஒரே ஒரு சின்ன தீயை வச்சுட்டு நம்ம ஒரு
வந்து
சரி, அந்த பையனுக்கு அடிச்சிங்க.
சமையல் பண்ணிடுவோம், வேற எல்லாமே பண்ணிக்கலாம் அதுல. அப்ப இதுல இருந்து வர சின்ன ஒரு நெருப்பு வந்து எல்லா எல்லா அவ்வளவு தீ உத பதுது ஃபயர் ஆனாக்கா ஊரே இதாக பரவிடும்.
அவங்க அக்கா கிடைச்ச வந்துட்டு இருக்காப்ல, தம்பி போயிடாதீங்கங்கிறாங்க.
அந்த அளவுக்கு தீ இதுல இருந்து வருது. அப்படிங்கிறப்ப நம்ம போய் இதுல பற்ற வைக்கிறோம்னு வச்சுங்களேன், பற்ற வைக்கிறப்ப என்ன பண்ணோம்னா இந்த தீ வந்து பல ஆயிரக்கணக்கில் வேகமா போகும். அதனால வந்து சீ இந்த பக்கத்துல இதுல போய் ஒட்டி பற்ற வைக்கக்கூடாது. ரொம்ப தூரத்துல பற்ற வைக்காம இப்படி கொஞ்சம் தூரமா இங்க வச்சுதான் பற்ற வைக்கணும். கிட்டக்க போய் பற்ற வச்சீங்கன்னா அது அமு அமுக்குறதுல இது என்ன பண்ணா டொரு டொரு டொருன்னு சத்தம் கேட்கும் அடுப்பு. சில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு.
நளினி அக்கா, நளினி அக்கா கரெக்டாக வச்சுட்டு நின்னுங்க, ஒரு லைட்டர் வச்சுட்டு.
ஆஹ் அந்த தீ போய் வேகமா அதுல ப்ரெஷர் பண்றதுல டொரு டொருன்னு சத்தம் கேட்கும்.
வடை இருக்கு, வடை இருக்கு, உள்ள போய்
அதனால கொஞ்சம் இந்த தள்ளி வச்சு பற்ற வச்சுக்கலாம்.
வாட்டி வாத்து இதை பக்கம் நிறைய பிரிச்சு வச்சிருக்கேன். இதை பிரிச்சு வச்சிருக்கேன்.
அப்புறம் இப்போ வந்து இப்போ வெளியில போயிட்டு வர்றீங்க, தீ இது ஒரே வாடை அடிக்குது, என்ன பண்ணணும்?
எல்லாரும் கொடுங்க. நிறைய இருக்கா? இதெல்லாம் இருக்கா?
சிலிண்டரை ஃபர்ஸ்ட் போய் ஆஃப் பண்ணிடணும். இதை போய் ஆஃப் பண்ணிட்டு அந்த வெள்ளை மூடி இருக்குல்ல, வெள்ளை மூடியை போட்டு மூடி வச்சுட்டு சிலிண்டரை தூக்கி கொண்டு போய் வெளியில போட்டுறணும்.
வீட்டில் வச்சா இருக்குன்னா மழை வீட்டில் இல்லையா? இதெல்லாம்
எதையுமே போய் இருட்டா இருக்கு அப்படின்னு போய் சுவிட்ச் எல்லாம் போடக்கூடாது. அப்பயே எது போட்டிருந்தாலும் அதை நிறுத்தக்கூடாது.
இதானே கொடுத்தா இதாங்க.
ஏன்னா வந்து அதுல போய் உரசுனதுனால அந்த சுவிட்சில் போய் ரெண்டு இரும்பும் அந்த இது உரசுறதுனாலதான் உங்களுக்கு வந்து அந்த லைட் எரியுது. அது உரசுனுச்சுன்னா அதுல இருந்து ஒரு சின்ன பொறி வந்துச்சுன்னா கூட நிறுத்தினாலும் பொறி வரும், போட்டாலும் பொறி வரும். அதனால எதுவுமே பண்ணக்கூடாது. எந்த நிலையில நம்ம வீடு இருக்கோ அந்த நிலையிலே வச்சு இந்த சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு வெள்ளை மூடியை போட்டு மூடிட்டு சிலிண்டரை தூக்கி கொண்டு போய் வெளியில போட்டோம். வெளியில போட்டுட்டு அதுக்கப்புறமா கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து விட்டோம்னா எந்த சுவிட்சையுமே போடக்கூடாது, நிறுத்தவும் கூடாது. எரிஞ்சுக்கிட்டு இருந்தா எரிஞ்சிட்டே தான் இருக்கணும், நிறுத்தவும் கூடாது. வெளியில போட்டுட்டா நம்ம காத்து வெளியே இது கேஸ் எல்லாம் வெளியில போயிடும். அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம இந்த ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணா வந்து பார்ப்பாங்க, வந்து பார்த்துட்டு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அது மாதிரி லீக் ஆனா வெள்ளை மூடியை போட்டு மூடிட்டு வெளில தூக்கி போட்டீங்கன்னா அது சரியாயிடும்.
அதுக்கப்புறம் இந்த இது இருக்குல்ல, பர்னர் இருக்குல்ல, பர்னர் வந்து சில பேருக்கு வந்து தெறிப்பு விட்டுருக்கும். தெறிப்பு விட்டுருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா அந்த பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். என்ன வெடிக்குது என்ன வெடிக்குதுன்னா சொல்லக்கூடாது. இந்த இது பர்னர் வந்து வெடிச்சிருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கணும். மாற்றுறதுக்கு நீங்கள் இந்த பர்னர் கொடுங்க அப்படின்னு பர்னர் மட்டும் எடுத்துகிட்டு வந்து மாற்றக்கூடாது. கீழே உள்ள அடுப்போடையே நீங்கள் போய் சரியாக அதில் உட்காரணும். உட்காந்தாதான் வந்து உங்களுக்கு, இல்லைன்னா இந்த நாலு பக்கமும் நெருப்பு வந்துக்கிட்டே இருக்கும், தீ வந்துக்கிட்டே இருக்கும் நாலு பக்கமும். அதனால இதை அப்படியே இந்த இதை கழட்டி எடுத்துட்டு போக முடிஞ்சா அந்த இருக்குல்ல,
நளினி டியூப் அப்படியே டியூப் எடுத்து காட்டுங்க நளினி.
குமார் இந்தா.
இந்த வர இந்த இருக்குல்ல,
தெரியலையா உனக்கு? தெரியலையா?
இந்த இருக்கு பாருங்க. இதை கழட்டி எடுத்துட்டு போக முடிஞ்சா கழட்டி எடுத்துட்டு போய் இதுக்கு சரியா வாங்கிக்கலாம்.
குமார் தெரியலையா உனக்கு?
அடுப்பு இந்த இந்த பர்னரை போய் சரியா வாங்கிக்கலாம்னா நாலு பக்கமும் தீ வரும். அதனால அப்படி இல்லை அப்படின்னா அடுப்பை தான் எடுத்துட்டு போய் வாங்கணும்.
கொடுத்துருவாங்களா?
அதை கழட்ட தெரியல அப்படின்னா அடுப்பை எடுத்துட்டு போய் இதுல சரியா உட்கார்ற மாதிரி பர்னர் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம்.
யாரு?
சிலிண்டர் டியூபும் நல்லா இருக்கு, சிலிண்டரும் நல்லா இருக்கு. அதுக்கடுத்து ரெகுலேட்டர்ல லீக் ஆகும். ரெகுலேட்டர் லீக் ஆகுதுன்னா நீங்க கொண்டாந்து கொடுத்துட்டு மாத்திக்கலாம். அங்க ஃப்ரீயா தான் மாத்தி கொடுப்போம். ரெகுலேட்டர் பழைய ரெகுலேட்டர் எடுத்துட்டு வாங்க. லீக் ஆனா நல்லதை எடுத்துட்டு வரக்கூடாது.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
ஃபால்ட்டா இருந்தா மட்டும் எடுத்துட்டு வாங்க, மாத்தி கொடுப்போம்.
உட்காருங்க.
டீ கொடுத்துருப்பா எல்லாருக்கும்.
அதுக்கப்புறம் இது எல்லாமே மேக்சிமம் சிலிண்டர்ல லீக் ஆகும், டியூப்ல லீக் ஆகும், ரெகுலேட்டர் லீக் ஆகும்.
எவ்வளோமா டீ? அது வேற போயிடக்கூடாது.
அது மூணு லீக்.
வாங்கி
டீ கொண்டாட சொல்றாங்க.
அதுக்கப்புறம் இந்த அடுப்புல இந்த திருவுறம்ல இந்த இடத்துல எந்த ஃபால்ட்டும் வரக்கூடாது. ஏன்னா இப்ப அந்த ரெகுலேட்டர் வந்து நம்ம ஆன்ல வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆன்ல வச்சிருந்தோம்னா இந்த கேஸ் வந்து இது வரைக்கும் நிற்கும். இப்போ நம்ம பத்த வைக்கிறப்ப சில நேரத்துல நம்ம இதை கூட ஆன்லயே வச்சிருப்போம்.
அப்படியே சேர்ந்தாப்புல உட்காந்துருங்க.
ஆன்ல வச்சுட்டு மறந்துட்டு கூட போய் வேற எங்கேயும் வெளில போயிட்டோம் அப்படின்னோம்னா வந்து கேஸ் லீக் ஆகி இப்போ ஃபுல்லா வாடையா இருக்கும். அதனால இதை வந்து எப்போதும் ஆன் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க. அதை ஆஃப் பண்ண மறந்துட்டோம்னா கூட இதை இதை வந்து எப்போதுமே கண்டிப்பா சமையல் முடிச்சுட்டு போறப்ப இதை கண்டிப்பா ஆஃப் பண்ணி தான் ஆகணும்.
அது போடுங்க. எடுக்கலாம். எப்படி போடுகிறது? ரொம்ப கட்டமா இல்லையே,
ரொம்ப கரெக்டா நிறைய பேருக்கு கடைசியா போன் அடிக்கிறதுனால வேற ஒருத்தவங்களுக்கு
சில நேரத்துல இதை மறந்துட்டு ஆன்ல இருந்தா கூட பிரச்சனை ஆயிடும். அதனால இதை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த இந்த நாப் இருக்குல்ல,
ரொம்ப தெரியலன்னு சொல்லுங்க.
நிறைய பேருக்கு போன் அடிச்சு போன்
இதை வந்து நம்ம இப்படி டைரக்டா திருவ முடியாது.
அதான் முக்கியமான நம்பர்லாம் நோட் பண்ண மாட்டீங்க.
உள்ளார அமுக்கி இப்படிதான் திருவுறப்ப தான் இருக்கும். ஏன் அது மாதிரி வச்சிருக்காங்க? சாதாரணமா திருவாம ஏன் அமுக்கி திருவிழா வச்சிருக்காங்க?
ஒரு பேப்பர்லாம் எழுதிருக்கலாம்ல. இதை நம்பி நான் ஒப்படைக்கிற பாருங்க வேலையை.
இப்போ சின்ன குழந்தைங்க இருக்கு, விளையாண்டுக்கிட்டு இருக்கு, போய் இதை திருவி விடு, சும்மா சாதாரண இப்படி திருவிடுன்னு வச்சிருங்களேன், லீக் ஆயிடும்.
போனா ஒப்படைச்சதெல்லாம் போதும்.
அதனாலதான் சின்ன குழந்தைங்களுக்காக இது மாதிரி அமுக்கி திருவுற மாதிரி வச்சிருக்காங்க.
போனாச்சு வர என்ன
ஏன்னா அது பிள்ளைங்க போய் அமுக்கி திருவ முடியாது, சும்மா திருவிப்பாங்க, திருவ முடியாது வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து அதனால அமுக்கி திருவுற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த இடத்துலயும் லீக் ஆகாம வச்சுக்கணும். இது வந்து வேற மாத்திக்கலாம்.
அவங்ககிட்ட கொடுங்க.
நம்ம இப்போ ஏதாவது ஃபால்ட்டா இருக்கு அப்படின்னாக்கா இது வந்து பத்து ரூபாய் தான் இருக்கும், வெளியில கடையில இருக்கும், இதை மாத்திக்கலாம். அதுக்கப்புறம்
அவங்க பையன் போஸ்ட் ஆஃபீஸ் போறாங்க.
இந்த இடத்துல கீழே வெள்ளை கலர்ல இதை அமுக்கணும். அமுக்கிட்டு
ஏம்மா உட்காருங்கம்மா.
இந்த சிலிண்டர்ல கொண்டு அப்படி போட்டோம்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆன் பண்ணிட்டு மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுக்க வேண்டியதுதான். இது அடுத்தது ஃபர்ஸ்ட் வந்து சிலிண்டர் லீக் இல்லை, அடுத்தது ரெகுலேட்டர் லீக் ஆகுதா, அடுத்தது வந்து டியூபு டியூபு லீக் ஆகுதா அப்படின்னா வேற எதுல இருந்து நம்மளுக்கு வாடை வருது, டியூப் லீக் ஆகுதா அப்படின்னு பார்த்து டியூ டியூப்ல எதுவும் தெறிப்பு இருக்கா, வேற எதுவும் ப்ராப்ளம் இந்த இந்த இருக்குல்ல அந்த அடுப்புல உள்ளது வந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எட்ஜ் வரைக்கும் மாட்டிக்கணும். இந்த இதுல மாட்டிருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி மாட்டிருக்கணும். வேற ஏதாவது கொஞ்சம் இடைவெளி இருந்தா கூட லீக் ஆகும். அதுக்கப்புறம் மாட்டுறப்பையும் இந்த டியூபை ஒரே அழுத்துல உள்ளார போகணும். மறுபடியும் கைட்டி கைட்டிலாம் மாத்து மாட்டினாக்கா அதுல வந்து லீக் ஆகும். கைட்டி புதுசா கொண்டு வந்து டியூப்பை மாட்டுறோம் அப்படின்னா ஒரே இதுல உள்ளார போகணும் அந்த டியூப். அதே மாதிரி தான் அந்த ரெகுலேட்டர்லையும் இந்த இடத்துல இடைவெளி இல்லாம இருக்கணும் டியூப். அதுக்கப்புறம் இப்ப நைட்ல வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போய் படுத்துறோம், காலைல எந்திரிச்சு வந்தோம்னா லீக் ஆகும். அப்ப இந்த டியூப்ல ஏதாவது எலி கடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம், டெய்லியுமே பாத்துக்கலாம் நம்ம. ஏன்னா அந்த டியூப் மேக்சிமம் அந்த டியூப் வழியா மட்டும்தான் லீக் ஆகும். அதனால காலையில அந்த டியூப்ல வந்து எலி கடிச்சிருக்கா, வேற ஏதாவது கிராக் இருக்கா என்னன்னு பார்த்து நம்ம அடுப்பு பத்த வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப டியூப்பை பார்த்தாச்சு, டியூப்லயும் லீக் ஆகல. இதுல அந்த டியூப்லையும் பாத்தீங்கன்னா அந்த டேட் இருக்கும், எவ்வளவு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டியூபை அப்படின்னு அந்த இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம அந்த டியூபை மாத்திக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த டியூபை மாத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த டியூபோட விலை நூத்தி தொண்ணூறு ரூபா தான். நம்ம உயிரோட விலை விலை மதிக்க முடியாது. நூத்தி தொண்ணூறு ரூபான்னா வருஷத்துக்கு எண்பது ரூபா தான் நம்ம செலவு பண்ண போறோம் அந்த டியூபுக்காக. அது பெரிய காசு இல்லை. அதனால ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த டியூபை நம்ம மாத்தணும்.
டியூப் வந்து அப்பப்போ மாற்றிடுங்க. மாற்றாம அதை அப்படியே பழசாக வச்சுருக்காதீங்க. அதான் உங்கள் எல்லாருக்கும் சேஃப்டி. ரெண்டு வருஷம் ஆயிட்டுனாலே உடனே மாற்றிடுங்க.
டியூப் வழியால டியூப் வழியா அந்த கேஸ் போணுச்சு,
இந்த சிலிண்டர் போடுறவர் கேட்டாலே கொடுப்பாரு.
டியூப் வழியால கேஸ் லீக் ஆகுது அப்படின்னா அந்த சிலிண்டரோட விலை எண்ணூத்தி எண்பது ரூபாய், இந்த டியூபோட விலை நூத்தி தொண்ணூறு ரூபாய். அதனால டியூபை மாத்திக்கலாம். டியூ சிலிண்டரை நம்ம மாத்துறதுக்கு ரேட் அதிகமாக தான் ஆகும். டியூபை நம்ம வந்து அடிக்கடி இந்த டியூபை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த இருங்க,
கவனிங்க கவனிங்க.
இந்த டியூப்.
நல்ல ஒரு செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.